அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Ashda Lakshmi Deepam எப்படி ஏற்றுறது, இன்றைக்கி காலையில் நான் எங்கள் வீட்டில் எப்படி ஏற்றுனேன் அப்படின்றத உங்களுக்கு வந்து நான் வந்து காமிக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அஷ்டலக்ஷ்மி அப்படின்னு சொன்னால் எட்டு லக்ஷ்மி. மகாலட்சுமியின் அனுகிரகத்தை பெறுகிறதுக்கு வாழ்க்கை வந்து வளமாகவும் சந்தோஷமாகவும் செல்வ செழிப்போடும் வாழணும்னா லக்ஷ்மியின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சா மட்டும் போதாது, அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கணும். அப்படி அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன எளிய வழிபாட்டு முறை தான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நான் செஞ்சேன். அது என்னன்னா, முதல்ல வந்து நீங்கள் எந்த வழிபாடாக இருந்தாலும் விநாயகரை வழிபடுவதன் மூலமாக எந்த ஒரு தடைகளும் நமக்கு வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஒரு வெத்தலை மேலே மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வைக்கணும்னா வைக்கலாம் வைக்கலாம் அல்லது உங்கள்கிட்ட வந்து பிள்ளையார் சிலை படம் இருந்தால் அதையுமே வச்சுக்கலாம். அவருக்கு அவருடைய தலையில் அருகம்புல்லை வந்து வைங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அஷ்டலக்ஷ்மிகள் வழிபாடை வந்து ஆரம்பிக்கணும். அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் விளக்கு தனித்தனியாக ஒவ்வொரு விளக்காக ஏற்றணும். அதற்கு மண் அகல் விளக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க, எட்டு எடுத்துக்கோங்க. அந்த எட்டு விளக்குலையும் நெய் ஊற்றுங்க. நெய் ஏற்ற ஊற்ற முடியாதவர்கள் நல்லெண்ணெய் ஊற்றலாம். மஞ்சள் திரி போட்டுக்கோங்க. சரி, எங்கிட்ட வந்து மஞ்சள் திரி இல்லை அப்படின்னா நீங்கள் பஞ்சு திரி கூட போட்டுக்கலாம். மஞ்சள் திரி எப்படி திரிக்கிறது அப்படின்றத ஒரு பதிவாக நான் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க அதையும் போய் பார்த்துக்கோங்க. தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசியை பரப்பி அந்த பச்சரிசி மேலே இந்த எட்டு தீபத்தையும் ஏற்றி வைங்க. ஏற்றும் போது அஷ்டலட்சுமியின் பெயரை ஒவ்வொன்றா சொல்லி நீங்கள் அந்த விளக்கை வந்து பச்சரிசி மேலே வைக்கலாம். ஓம் ஆதிலக்ஷ்மியை போற்றி, ஓம் தானியலக்ஷ்மியை போற்றி, ஓம் வீரலக்ஷ்மியை போற்றி, ஓம் கஜலக்ஷ்மியை போற்றி, ஓம் சந்தான லக்ஷ்மி போற்றி, ஓம் விஜயலக்ஷ்மி போற்றி, ஓம் வித்யாலக்ஷ்மி போற்றி, ஓம் தனலக்ஷ்மி போற்றி அப்படின்னு அஷ்டலக்ஷ்மிகளையும் பெயரை சொல்லி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசும்பாலில் நெய், முந்திரி பருப்பு, காஞ்ச திராட்சை, இதெல்லாம் ஏலக்காய் வா போட்டு வாசம் நிறைந்த பாயாசத்தை நைவேத்தியம் பண்ணலாம். அஷ்டலக்ஷ்மிலையும் போற்றி மந்திரத்தை வந்து சொல்லி நீங்கள் வீட்டுக்குள்ளே அழைக்கும் பொழுது, கற்பூர ஆரத்தி காமிக்கும் பொழுது மகாலட்சுமி வந்து கண்டிப்பாக வந்து வருவாங்க. நம்பிக்கையோடு வந்து இந்த தீபத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை ஏற்றுவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தினமும் ஏற்ற முடிஞ்சால் கூட நீங்கள் தினமும் ஏற்றலாம். இல்லை வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஒரு நல்ல நாள் பொழுதில் வந்து நீங்கள் எட்டு விளக்குகளையும் ஏற்றி அஷ்டலக்ஷ்மிகளுடைய போற்றிகளை சொல்லி உங்களுடைய கோரிக்கைகளை வைத்து நீங்கள் வந்து ஏற்றலாம்.
இன்றைக்கி காலையில் Ashda Lakshmi தீபத்தை எங்கள் வீட்டில் நான் ஏற்றிட்டேன். நீங்கள் வந்து சாயந்தர நேரத்தில் நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. ம
எங்கள் வீட்டில் பிரச்சனைகள்லாம் இல்லை, நாங்கள் சுமூகமாக நல்லா எங்களுடைய வாழ்க்கை போகுது அப்படின்றவங்க வந்து ரொம்ப சந்தோஷம்தான். அப்படி இல்லாமல் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகள் வருது, தடைகள் வருது,
ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்க இந்த மகாலட்சுமிக்குரிய அஷ்டலக்ஷ்மி தீபத்தை ஏற்றி பலன் பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.